ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம S P P Silks தாங்க வந்திருக்கோம். இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கேருந்து நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்திருக்கக்கூடிய சில்க் காட்டன் சாரீஸ் தான். ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. சாரீஸ் பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த சாரீ பாருங்கள், ப்ளூ வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand one thirty seven rupees வருது. ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் காப்பர் சாரி யூஸ் பண்ண மாதிரி சாரீ தான். பர்பிள் கலரில் வந்து உங்களுக்கு கலர் காம்போ வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர்வாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand nine twenty five rupees வருது. தென் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான பிங்க் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் காப்பர் சாரிலேயும் இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டிங் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தானி உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா thousand two hundred and forty eight rupees வருதுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த மாதிரி ஒரு off white colour with purple colour காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இதுக்கு மீடியமான பார்டர் வந்து இருக்குது. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand nine twenty five rupees வருதுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸுமே பண்ணிட்டுருக்காங்க. நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. Thousand three hundred and twenty four rupees வருது இந்த சாரீ. இந்த சாரீ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலரில் பிங்க் கலர் காம்பினேஷனில் ஜரி ஒர்க் பண்ணி பார்டர்லெஸ் சாரீ தாங்க இது. Thousand three hundred and twenty four rupees வருது இந்த சாரியோட ப்ரைஸு.
இது பாருங்கள், இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ வித் பிங்க் கலர் ஷேடில் வந்து பிங்க் சரி பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க் வந்து பிங்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டருமே பார்த்தீங்கன்னா பிங்க் தான். பல்லு அண்ட் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா பிங்க் தான். சூப்பர்பாக இருக்குது. Two thousand two hundred and seventy nine rupees வருது இந்த சாரியோட ப்ரைஸு. தென் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நல்ல ஒரு க்ரீன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு டிசைனில் பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் நல்ல மீடியமான பார்டரில் கொடுத்துருக்காங்க. பல்லு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இதனோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். தென் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சாரீ பாருங்கள், இதுவுமே ஒரு பார்டர்லெஸ் சாரீ தான். பிங்க் வித் நல்ல பர்பிள் கலர் காம்பினேஷனில் சில்வர் சரி அங்கங்கே வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Thousand five hundred and twenty seven rupees வருது இந்த சாரியோட ப்ரைஸு. தென் இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரில் காப்பர் சாரியாக வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு ப்ளைனாக வந்துடும். Thousand three hundred and six rupees வருது இந்த சாரியோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு கனகாம்பர கலரில் வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோட இது ஒரு பிங்க் சாரி சாரீ தான் கொடுத்துருக்காங்க. சாரீ லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக வந்திருக்கும். சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand nine hundred and fifty eight rupees வருதுங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ப்ளூ கலர் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு காப்பர் சாரீ தாங்க. சாரீ பார்த்துட்ருக்கீங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ சூப்பராக இருக்குது பாரு. இது பார்டர்லெஸ் சாரீ தாங்க இது உங்களுக்கு. இவங்களோட ஆன்லைன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேங்க, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. தென் இந்த சாரீ பாருங்கள், ஒரு ராமர் க்ரீன் கலர்னு சொல்லலாம் வித் பர்பிள் கலர் காம்பினேஷனோட ஒரு காப்பர் சாரியில் முந்தாணி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நல்லா பாட்டில் க்ரீன் கலரில் வந்திருக்கு. ஜரியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி கூடயும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஷாப்பை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஷாப்போட ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. Thank you.